குடியாத்தம் அடுத்த கல்லப்பாடி கிராமத்தில் தொடர் யானைகள் அட்டகாசத்தினால் விளை நிலங்கள் சேதம். விவசாயிகள், கிராம மக்கள் வனத்துறையை கண்டித்து சாலை மறியல். 4 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கல்லப்பாடி கிராமத்தில் விளை நிலங்களில் புகுந்து தொடர் யானைகள் தொடர் அட்டகாசத்தினால் அறுவடைக்கு தயாராக உள்ள நிலங்களில் புகுந்து தக்காளி செடிகள், வாழை செடிகள், மாச்செடிகள், பப்பாளி உள்ளிட்டவை மிதித்து நாசம் செய்து வருகிறது. கடன் வாங்கி பயிர் செய்து அறுவடை காலத்தில் யானைகள் அட்டூழியத்தினால் விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி கிராமங்களில் புகுந்தும் அதிகாலையில் சாலையில் நடமாடுவதால் வாகன ஓட்டிகள் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் விவசாயிகள் பெரும் நஷ்டம் ஏற்படுவதோடு விவசாயம் செய்ய முடியாமல் விவசாயிகள் கடன் கட்ட முடியாத அவல நிலை ஏற்படுகின்றது. விவசாயிகள் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தும் அதிகாரிகள் யானைகளை விரட்ட வருவதில்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் குடியாத்தம் வனத்துறையினரை கண்டித்தும் குடியாத்தம் அடுத்த கல்லப்பாடி கே மோட்டூர் கிராமத்தில் குடியாத்தம் சித்தூர் சாலையில் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது வனத்துறை அதிகாரிகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். மேலும் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், வனப்பகுதிகளில் கூடுதல் ஊழியர்களை நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி சுமார் 4 மணி நேரம் மறியலால் வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். தகவல் அறிந்து வந்த பரதராமி போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின் விவசாயிகள் கலைந்து சென்றனர். இதனால் குடியாத்தம் சித்தூர் சாலையில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.